தருமபுரி நாடாளுமன்ற வேட்பாளர் sowmiyaanbumani அவர்கள் முன்னாள் வன்னியர் சங்க தலைவர் kaduvettiguru அவர்களின் நினைவு நாளான இன்று மருத்துவர் anbumani ராமதாஸ் அவர்களுடன் இணைந்து மலரஞ்சலி செலுத்தி வணங்கினார். அதனைத் தொடர்ந்து pmk சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு ஜி கே மணி, திரு சதாசிவம், திரு வெங்கடேஸ்வரன் ஆகியோர் கட்சி நிர்வாகிகளுடன் இணைந்து நினைவஞ்சலி செலுத்தினர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீரருக்கு வீர வணக்கம், வீரருக்கு வீர வணக்கம், வன்னியர் குல குலதெய்வத்துக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், நாடு வெட்டியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், மா வீரனுக்கு வீர வணக்கம், வீரனுக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், காடு வெட்டியாருக்கு வீர வணக்கம்.
மஞ்சள் வணக்கம், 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 மா வீரருக்கு மஞ்சள் வணக்கம்.